அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹிற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு முஃமின் என் நிலையை அடைகின்றான், அந்த மனிதன் தமக்கு வழங்கப்பட்ட அந்த கடமையான தொழுகைகளை எவ்வாறு பேணிக்கையுடன் தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை பற்றி உண்டான சில விஷயங்களை அல்லாஹ் நமக்கு உபதேசித்து காண்பிக்கும் பொழுது இவ்வாறு சொல்வான். கத் அஃப்லஹல் முஃமினூன், ஈமான் கொண்டவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லதீனஹும், அவர்கள் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷியூன், தங்களது தொழுகையில் உள்ளச்சத்தோடு இருப்பார்கள் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு மற்றொரு வசனத்துல அதனுடைய தொடரில் சொல்லுவான், வல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிலூன், அவர்கள் தங்களது தொழுகையில் பேணிக்கையோடு இருப்பார்கள் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், அல்லாஹினுடைய சன்னிதானத்தில் நாம் நின்றுவிட்டால் இறையச்சம் நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும். அவ்வாறு இறையச்சத்தோடு ஈமானோடு செயல்பட்டால், தொழுகையில் ஈடுபட்டால் அந்த மனிதனுக்கு மகத்தான வெற்றியும் அதே போன்று அல்லாஹு தாலா மகத்தான நற்கூலியையும் வழங்குகின்றான். அந்த தொழுகையில் அந்த மனிதர் பேணிக்கையுடன் இருந்தால் இப்படிப்பட்ட மகத்தான வெற்றி அவருக்கு கிடைக்கின்றது. தொழுத தொழுகைக்குண்டான பலன்களும் மகத்தான முறையில் கிடைக்கப்பெறும் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுவதற்கு இணங்க அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அன்னஹு ஸக்கர ஸலாத்த யௌமன், ஒரு நாள் தொழுகையின் போது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க. ஃபகால மன் ஹாஃபல அலைஹா, யார் அந்த தொழுகையை பேணுதலுடன் தொழுது கொள்கின்றார்களோ, கானத்துலஹு நூரா, அந்த தொழுகை அவருக்கு என்ன செய்யும்? பிரகாசமானதாகவும், ஓ புர்ஹானன் அத்தாட்சியானதாகவும் அத்தாட்சியாகவும், ஓ நஜாத்தன் யௌமல் கியாமா, கியாமத் நாளில் ஈடேற்றத்தை தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு அத்தாட்சியாகவும் ஒரு நூறாகவும் பிரகாசமாகவும் அந்த தொழுகை அந்த மனிதனுக்கு இருக்கும். யாரு பேணுதலாக யார் தொழுதாரோ அவருக்கு அந்த தொழுகை இப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு அடுத்ததாக சொல்றாங்க, ஒமல்லம் யுஹாஃபில் அலைஹா, யார் அந்த தொழுகையில பேணுதல் இல்லாமல் இருக்கிறாங்களோ, லம் யகுன் லஹு நூருன், அவங்களுக்கு என்ன செய்யாது, எந்த ஒரு பிரகாசமும் இருக்காது, அவருக்கு எந்த பிரகாசமும் இருக்காது. ஒலா புர்ஹானுன், எந்த ஒரு அத்தாட்சிகளும் இருக்காது. ஒலா நஜாத்துன், எந்த ஒரு ஈடேற்றமும் அவருக்கு கிடையாது என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு, இப்படிப்பட்ட பேணுதல் இல்லாமல் தொழுகையில ஒரு உள்ளச்சம் உணர்வோடு பேணுதல் இல்லாமல் தொழக்கூடிய அந்த மனிதரை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, வகான யௌமல் கியாமத்தி, கியாமத் நாள் அவர் இருப்பார். யாருடன் இருப்பாரு? மஅ காரூன வ ஃபிர்அவுன வ ஹாமான வ உபை இப்னு ஹலஃப். காரூன் நாமெல்லாம் அறிந்த ஒருத்தன் காரூன், ஃபிரௌன், ஹாமான், உபை இப்னு ஹலஃப் என்று சொல்லக்கூடிய இவர்களுடன் என்ன செய்வாங்க, நாளை மறுமையில இருப்பாங்க, துர்பாக்கியசாலியாக ஆகிவிடுவார்கள் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் அஹ்மது ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக ஒரு பேணுதலுடன் தொழக்கூடிய தொழுகைக்கு எவ்வளவு பெரிய ஒரு மகத்துவம் கிடைக்கப்படுகின்றது. அதே தொழுகையை பேணுதல் இல்லாமல் ஒரு மனிதர் தொழுகின்ற வேளையில் அவருக்கு என்னென்ன துர்பாக்கியங்கள் நிகழப்பெறுகின்றது என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான முறையில் சுட்டி காண்பிக்கின்றார்கள். வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். தொழுகையில என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். முஆவியத் இப்னு அல் ஹக்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அவங்க சொல்றாங்க, ஒரு நாள் நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழுது கொண்டிருந்தேன். அப்போது தொழுகையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் மக்களில் ஒருவர் என்ன செஞ்சாரு, தும்மிட்டாரு. தும்மியவுடன் நான் என்ன செஞ்சேன், அவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்வதற்கு முன்னால தும்மியவருக்கு நான் என்ன செஞ்ச பதில் சொன்னேன், இரஹமுக்கல்லா என்று கூறினேன். உடனே மக்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, என்னை வெறித்து பார்த்தார்கள். உடனே நான் என்ன செஞ்சேன், நான் என்னை என் தாய் இழக்கட்டும், நான் சொன்னேன், என்னை என் தாய் இழக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். நீங்கள் ஏன் என்னை இப்படி இவ்வாறு வெறித்து பார்க்கிறீர்கள் என்று நான் கேட்டேன். மக்கள் பதில் ஏதும் கூறாமல் என்ன செஞ்சாங்க, தங்கள் கைகளால் தொடைகள் மீது தட்டினார்கள். அப்பொழுது நான் விளங்கி கொண்டேன், என்னை அமைதியாக இருக்கச் சொல்கிறார்கள் என்று நான் என்ன செஞ்சேன், அறிந்து கொண்டேன். அமைதியாகியும் விட்டேன். தொழுகை முடிஞ்சிச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்ததும் என்ன செஞ்சாங்க, திரும்பக்கூடிய வேளையில என் தந்தையும் தாயும் நபி அவர்களுக்கு அர்ப்பணமாகட்டும் என்று நான் சொல்லி, பின்னர் அவர்கள் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகளை பாருங்க. அவர்களுக்கு முன்னரோ பின்னரோ அவர்களை விட மிக அழகிய முறையில் கற்பிக்கும் ஒரு ஆசிரியரை என் வாழ்நாளில் நான் கண்டதே இல்லை. அல்லாஹ்வின் மீது ஆணையாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை கண்டிக்கவும் இல்லை, தண்டிக்கவும் இல்லை, திட்டவும் இல்லை. மாறாக என்ன செஞ்சாங்க, அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறினார்கள், இந்த தொழுகையானது மக்களின் பேச்சுகளுக்கு உரிய நேரம் இல்லை. தொழுகை என்பது இறைவனை துதிப்பதும் இறைவனை பெருமைப்படுத்துவதும் குர்ஆன் ஓதுவதுமாகும் என்றோ அல்லது இதை போன்றோ என்ன செஞ்சாங்க, அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை கூறினார்கள் என்பதை முஆவியத் இப்னு அல் ஹக்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவதை செவியேற்பவர் இரஹமுக்கல்லாஹ் என்று பதில் சொல்ல வேண்டும். ஆனால் தொழுகை என்பது இறைவனிடம் உரையாடுவதற்குரிய ஒரு நேரம். அதில் இருக்கும் நிலையில் தும்மியவருக்கு என்ன செய்யக்கூடாது, பதில் சொல்லக்கூடாது என்பதை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டுறாங்க. இது தெரியாமல் தொழுகையில் பதில் கூறியவருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல முறையில் தவறை சுட்டி காண்பித்து தொழுகையின் நோக்கத்தையும் விளக்கக்கூடிய கற்றுத்தரும் சிறந்த பண்பாளராக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்தார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் தொழுகையில இருக்கும் பொழுது ரொம்ப பேணுதலா இருக்கணும். அந்த தொழுகையில பேணுதல் தான் நமக்கு என்ன செய்யும், வெற்றியை தரும், மகத்தான கண்ணியத்தை தரும். அப்படி அல்லாமல் தொழுகையில ஏதாவது தவறுகள் செய்தால் அந்த தவறு என்ன செய்யும், தொழுகையை வீணாக்கி விடக்கூடியதாக இருக்கும். அந்த அடிப்படையில் நாம தொழக்கூடிய தொழுகையில இமாம் ஒரு காரியத்தை செய்து முடித்ததற்கு பின்புதான் நாம என்ன செய்யணும், அதை பின்தொடர வேண்டும். இப்போ உதாரணமா இமாம் ருக்கு செய்கின்றாரேயானால் அவர் ருக்குவினுடைய நிலைக்கு குனிந்த நிலைமைக்கு போனதற்கு பிறகுதான் என்ன செய்யணும், பின்பற்றக்கூடிய மக்கள் என்ன செய்யணும், அந்த ருக்குவிற்கு குனிய வேண்டும். அதே போன்று இமாம் சஜிதாவிற்கு சென்றவுடன் தான் மக்கள் என்ன செய்யணும், சஜிதாவுக்கு போகணும். அவங்களுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யக்கூடாது, சஜிதாவிற்கு செல்லக்கூடாது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு பாடமாகவும், அதே போன்று இமாம் அந்த சஜிதாவிலிருந்து எழுந்து நின்ற பின்புதான் அடியார்கள் மக்கள் எல்லாம் என்ன செய்யணும், அந்த நிலைக்கு வர வேண்டும், நிற்கக்கூடிய நிலைக்கு வர வேண்டும் என்பதை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டக்கூடிய ஹதீசுகளை நாம் பார்க்கிறோம். அதே போன்று ஜும்மாவுனுடைய நாள் இமாம் மெம்பர் படியில ஏறி கீழே இறங்கியவுடன் தான் என்ன செய்யணும், மக்களெல்லாம் எந்திரிச்சு தொழுகைக்கு தயாராக நிற்க வேண்டும் என்பது அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியாக இருக்கின்றது. இதற்கு மாற்றமான ஒரு செயலை செய்தால் அந்த மனிதருடைய முகம் கழுதையினுடைய முகத்தை போன்று மாற்றப்படும் என்கின்ற ஹதீசுகளையும் நாம் பார்க்கின்றோம் அன்பானவர்களே. ஆக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட தவறான செயல்களை விட்டும் நம்மை பாதுகாத்து பேணுதலுடன் தொழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.